2026 தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் ஆளும் திமுகவில் கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் ஸ்டாலினை பொதுவெளியில் மிரட்டத் தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக கீழடி விவகாரம் தொடர்பாக திமுக செய்த அரசியல் நாடகம் அட்டர் பிளாப் ஆனதுக்கு முக்கிய காரணமே கூட்டணி கட்சிகள் ஒத்துழைக்காததுதான் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். அது என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சி துணை முதல்வர் பதவி வேண்டும் என்கிறது. அது செய்தியாக வெளியான பிறகும் திமுகவிடமிருந்து ரியாக்ஷன் இல்லை. சிபிஎம் கட்சியோ ஸ்டாலின் சொன்ன தேர்தல் வாக்குறுதி சதவீத கணக்கை தப்பு என்கிறது. மதிமுக ஒரு பக்கம் அதிக தொகுதிகள் வேண்டுமென தனி தீர்மானம் நிறைவேற்றுகிறது. விசிகவோ அடிக்கிறதா அணைக்கிறதா என தெரியாதபடி தானும் குழம்பி திமுகவையும் குழப்புகிறது. வேல்முருகன் சட்டசபையிலேயே அதிருப்தியை வெளிப்படுத்துகிறார். இப்படி கூட்டணியில் இருக்கும் புகைச்சல் கொஞ்சம் நஞ்சமல்ல. திமுக கூட்டணி ஆரம்ப முதலே வினோதமான கூட்டணியாகவே இருக்கிறது. திமுகவை அழிக்க பிறந்ததுதான் மதிமுக. காங்கிரஸை ஆரம்பம் முதலே எதிர்த்து வருபவர்கள்தான் கம்யூனிஸ்டுகள். இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் மற்ற கட்சிகளை பிடிக்காது. இந்த விசித்திர கூட்டணி சில வெற்றிகளை பெற காரணமே ஒன்றாக இருப்பது போல கட்டமைக்கப்பட்ட பிம்பம்தான்.